வருத்தமும் பாரமும் சுமக்கின்றாயோ, வருந்தி அன்பாயேசு அழைக்கின்றாரே. வருத்தமும் பாரமும் சுமக்கின்றாயோ, வருந்தி அன்பாயேசு அழைக்கின்றாரே. ஆணிகள் பாய்ந்த கரங்களினா ஆதரவாய் உன்னை அணைத்திடுவா. சோர்ந்திடாதே சோர்ந்திடாதே ஏசு உண்டு. சோர்ந்திடாதே சோர்ந்திடாதே ஏசு உண்டு.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகத்துவமான நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். யோவான் தன்னுடைய நிருபத்தின் முதலாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து இப்படி சொல்கிறார். அவர் தமக்கு சொந்தமானதிலே வந்தார், அவருக்கு சொந்தமானவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரனாயிருந்தார். அவருடைய சிருஷ்டிப்பாகிய இந்த உலகத்திலே அவர் வந்தார். அவர் வந்ததின் நோக்கம் நம்மையும் இன்னும் அநேக பாவிகளை ரட்சித்து பிதாவோடு ஒப்புரவாக்கும்படி வந்தார். யோவான் நிருபத்திலே அவரை குறித்து சகலமும் அவர் மூலமாய் உண்டாக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் நாம் வாசிக்கிறோம். உண்டாக்கப்பட்டிருக்கிற எல்லா பொருட்களும் அவரே அல்லாமல் உண்டாக்கப்படவில்லை. யோவானால் அவரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் அநேகருக்கு ஒளியாயிருந்தது, அந்த ஒளி இருளிலே பிரகாசித்தது, இருளோ அந்த ஒளியை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதே போல பத்தாம் வசனத்திலே யோவான் இப்படி எழுதுகிறார், அவர் உலகத்தில் இருந்தார், உலகம் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உலகமோ அவரை அறியவில்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியை உண்டாக்கின சிருஷ்டிகர்த்தராயிருக்கிறார். அவரே சுயமாக இந்த உலகத்திற்கும் வந்தார். ஆனால் இந்த உலகமோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவரில் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷர்களுக்கு ஒளியாயிருந்தது. ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது. நாமோ பாவத்தின் இருளிலே சிக்கியிருந்தோம். நம்மேல் சிருஷ்டிகர்த்தராகிய அவருடைய வெளிச்சத்தை பிரகாசிப்பிக்கும்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். இன்னும் அவரை குறித்து இப்படி வாசிக்கிறோம், அவர் தம்முடையவர்களிடத்தில் வந்தார், அவருடையவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. மனுஷ ஜாதியின் இரட்சிப்புக்காகவும் மனுஷ ஜாதியின் மேல் தேவனுடைய ஒளியை பிரகாசிப்பிக்கும்படியும் இன்னும் மனுஷர்களின் மேல் பாவத்தின் நிழலை நித்தியத்திற்கும் அழித்து போடும்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனுஷ சாயல் எடுத்து இந்த உலகத்தில் பிரவேசித்தார். இந்த உலகமோ அவரை ஏற்றுக்கொள்ள மறுத்தது. இந்த உலகம் அவரை மறுதலித்தது. இந்த உலகமானது அவரை அறிந்து கொள்ளவில்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தின் இரட்சகராயிருக்கிறார். உலகத்தை பாவத்திலிருந்து விடுதலை செய்து தேவனுடைய பரிசுத்தமான வெளிச்சத்திற்குள் கொண்டு வர முடியும். அவரை அறிந்து கொள்ளும்படி, அவரை ஏற்றுக்கொள்ளும்படி தேவன் உங்களை அவருடைய அறிவிலே வளர்ப்பாராக. இதுவே எங்கள் ஜெபமாயிருக்கிறது.